நம்ம வாழ்க்கையில எங்க வேணாலும் எத்தனை இடத்துக்கு வேணாலும் போயிருப்பாங்க. ஆனா ஒரு இடத்துக்கு மட்டும் போக முடியலன்னு நினைச்சிட்டு அந்த இடத்துல மனசு உடஞ்சு போயிடும் பாருங்க. அதுதாங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நம்ம மனசுக்கு கிடைச்சது, மனசுக்கு நினைச்சது கைக்கு கிடைக்காம போகுது பாத்தீங்களா? அதை பத்தி நினைக்கல மனசு உண்மையில ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. அவ்வளோ ஒரு இதா இருக்குதுங்க. நம்ம இவ்வளவு தூரம் வந்து ஒரு இடத்த நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இமயமலை பயணத்துல கேதார்நாத் போக வேண்டியது கேன்சல் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மலைச்சரிவு அதிகமாக இருந்தனால கீழே வந்து தடை பண்ணிட்டாங்க. எலிப்பேடு மட்டும்தான். எலிப்பேடுமே வந்து இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் புக்கிங் பண்ண முடியும், அது வரைக்கும் புக்கிங் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதான் என்ன பண்றேன்னு தெரியாம இப்போ ரிட்டர்ன் இங்கேருந்து நம்ம வாரணாசி போகிறதா, இல்லை கங்கோதேவி போகிறதா, இல்லை யமுனாதேவி போகிறதா, இல்லை ஜம்மு காஷ்மீர் போகிறதா, என்ன இந்த மாதிரி இடத்துக்கு எந்த இடத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு இதில் இருக்கிறேன். மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. சரிங்களா? இந்த இடத்தெல்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்க. பின்னாடி பாருங்க, ஒரு அருவி ஒன்று ஓடுது. என்ன என்ன பண்ணுறதுங்க, நம்மளோட இது கஷ்டங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம மனசுக்கு நினைச்சதை நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு ஒரு மன வருத்தம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அதை உடஞ்சி போயிடுவான். அதே மாதிரி தான் நானுமே கண்டிப்பாக உடஞ்சி போயிட்டேன். சரி விடுங்க, இன்னும் கோயிலை நட சாத்துறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அதுக்குள்ள கண்டிப்பா வந்து மறுபடியும் கேதார்நாத்தை மட்டும் ஒரு ரவுண்ட் அடிச்சு நான் கண்டிப்பா பார்த்துடுறேன், கண்டிப்பா பார்ப்பேன். இது ஒரு முக்கியமான வீடியோங்கனால தான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே நான் வந்து ஷேர் பண்றேன். சரிங்களா? யாரும் வருத்தப்பட்டுக்கிறாங்க. நம்ம வந்து தீபாவளிக்குள்ள ஒரு ட்ரிப்பு கேதார்நாத்துக்கு மட்டும் தனியாக ஒரு ட்ரிப் அடிச்சு வந்து நம்ம கேதார்நாத்தை பார்த்துடலாம். ட்ரெயினில் தான் வரப்போகிறோம். அப்போ அப்போ வண்டியில் வர மாட்டோம், ட்ரெயினில் வந்து கண்டிப்பாக ட்ரிப் அடித்து வந்துடலாம். சரிங்களா? சரிங்க. இந்த இடத்தெல்லாம் பாருங்க, இந்த அருவியெல்லாம் பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்களா? என்னோட கனவு வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. கண்டிப்பாக பாருங்க, வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திக்கிறேன் உங்கள் Tiruppur Suresh.